கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுக்கு நேராக தேவன் தம்முடைய கரத்தை நீட்டினால் எப்படி இருக்கும் என்பதற்கு இன்று முழு உலகத்திற்கும் காசா ஒரு அடையாளமாகி விட்டது. அங்கு எதுவுமே இப்போது இல்லை. இந்த கல்லில் மோதுகிறவன் நொறுங்கி போவான் என்ற வசனத்திற்கேற்ப இந்த கடைசி நாட்களில் எருசலேமை சகல ஜாதியாருக்கும் பாரமான கல்லாக்குவேன், அதை கிளப்புகிற யாவரும் சிதைக்கப்படுவார்கள் என்று சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வசனத்திற்கு ஏற்ப எருசலேமை கிளப்ப முயற்சித்த காசாவின் ஹமாஸ் தீவிரவாதிகளால் இன்றைக்கு முழு காசாவுமே நொறுக்கப்பட்டும் சிதைக்கப்பட்டும் கிடக்கிறது. இன்று இஸ்ரேலின் பணைய கைதிகளில் உயிரோடு இருந்த இருபது பேரும் விடுவிக்கப்பட்டு விட்டார்கள். காசா இனி கட்டியெழுப்பப்பட போவது இல்லை. யாராலும் அது முடியாது. இடிக்கப்பட்ட கட்டிடங்களின் இடிபாடுகளை அகற்றவே அநேக வருஷங்கள் ஆகும் என்றும், அதன் பிறகு மறுபடியும் அங்கே கட்டிடங்களை கட்டுவது சாத்தியமற்றது என்றும், இன்னும் இருபத்தி ஓரு வருஷங்களுக்கும் மேல் ஆனாலும் மறுபடியும் காசாவை கட்ட முடியாது என்றும் கட்டிட வல்லுநர்கள் கூறுகிறார்கள். மனிதனால் மொட்டையடிக்கப்பட்டால் தலைமுடியாக இருந்தாலும் சரி, ஒரு மரமாக இருந்தாலும் சரி, மறுபடியும் முளைப்பதற்கும் துளிர் விடுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் காசா மொட்டையடிக்கப்படும் என்று மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்பே தேவனால் முன்னறிவிக்கப்பட்டபடியே இப்போது காசாவை தேவன்தான் மொட்டையடித்து விட்டிருக்கிறார். காசா மண்மே மண்மேடாகி போனது. காசா குடியேற்று போகும் என்ற தீர்க்க தரிசனத்தின்படி இனி ஒருபோதும் அவர்கள் முன்பு போல சகல வசதிகளுடன் பல மாடி கட்டிடங்களில் குடியிருக்க போவது இல்லை. கூடாரங்களில்தான் அங்குமிங்கும் அலைய வேண்டும். கூடாரங்கள் போடக்கூட அங்கே வாய்ப்பான இடங்கள் இல்லை. இப்படி சந்தோஷமாக கூறவில்லை, உண்மையிலேயே மிகவும் பரிதாபமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் நாம் யாரும் தேவனை விட இரக்கமுள்ளவர்கள் அல்ல. தேவனுடைய இரக்கங்கள் மகா பெரியது. அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அப்படிப்பட்ட தேவனே இதை அனுமதித்திருக்கிறார் என்றால் அதற்கு தேவனுடைய பார்வையில் பல்வேறு காரணங்கள் இருக்கும். அவருக்கு மாம்ச கண்கள் இல்லை. மனிதன் பார்க்கிற விதமாய் தேவன் பார்க்கிறவரும் அல்ல. அவருக்கு மாம்ச இருதயமும் மனிதனுடைய இருதயமும் கர்த்தருக்கு கிடையாது.
மனிதனுடைய நீதியும் தீர்ப்பும் வேறு, தேவனுடைய நீதியும் தீர்ப்பும் வேறு. யூதர்களுக்கு அந்த இஸ்ரவேல் தேசத்தை தேவன் கொடுத்தார். அவர் கொடுத்த தேசத்திலிருந்து தம் ஜனங்களை அவர்கள் பாவம் செய்யும் போது துரத்தியும் விடுவார். அவருக்கு இஷ்டமான நேரத்தில் அவர்களை மறுபடியும் கூட்டியும் சேர்ப்பார். அது அவருடைய இஷ்டம். ஆனால் யூதர்களை தவிர வேறு யாரும் அந்த தேசத்தை உரிமை பாராட்ட விடமாட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் யூதர்களுக்கு மறுபடியும் தேவன் அவர்களுடைய இஸ்ரவேல் தேசத்தை திருப்பி கொடுத்தார். யூதர்கள் யாருடைய நிலத்தையும் ஆக்கிரமிக்கவும் இல்லை, ஏமாற்றி அபகரிக்கவும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் யூதர்களை முழுவதுமாக தேசத்தை விட்டு அடித்து துரத்திவிட்டு முழு இஸ்ரவேல் தேசத்தையும் தாங்கள் மட்டுமே அபகரிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு சுற்றியுள்ள அரபு நாடுகளின் பேச்சை கேட்டு அவர்கள் பேச்சை நம்பி நாட்டை விட்டு வெளியேறிய கூட்டம்தான் இப்போது காசாவிலும் மேற்கு கரையிலும் இருக்கிற பாலஸ்தீனியர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள். அந்த காரியம் கர்த்தரால் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து இன்று வரை யூதர்களுக்கு எப்போதுமே முள்ளாயிருந்து இஸ்ரவேலை அழிக்க வேண்டும், யூதனை அழிக்க வேண்டும் என்று குத்தி கொண்டே இருந்தார்கள். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று தேவன் இஸ்ரேலை பார்த்து சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து இதுவரை தேவனும் நீடிய பொறுமை உள்ளவராகவே அவர்கள் திருந்துவதற்கு கூட வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருந்தார். ஆனால் யூதனுடைய தண்ணீரை குடித்து அவனுடைய சாப்பாட்டை சாப்பிட்டு அவனுடைய மின்சாரத்தை பயன்படுத்தி சொகுசாக வாழ்ந்து கொண்டு நன்றி கெட்டவர்களாய் யூதர்களுடைய பிரதான பண்டிகை நாளாகிய ஓய்வு நாளில் வஞ்சகமாய் திட்டமிட்டு குழந்தைகள், பெண்கள், வயதானவர்கள் வரை கொன்று போட்டு ஆடி பாடி ஸ்வீட் எடுத்து கொண்டாடியதின் விளைவுதான் இது. இஸ்ரவேலில் நான் குற்றத்தை காண்பதில்லை, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார் என்று தேவன் கேட்கிறார். தேவனை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை. இஸ்ரேல் மீது கல்லெறிவதற்கு முன்பு இங்கே தங்களில் பாவம் இல்லாதவர்கள், குற்றம் இல்லாதவர்கள் யார் என்பதை முதலில் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு உலக நீதிமன்றத்தின் அற்ப மனிதர்களாகிய பட்சபாதம் உள்ள மனிதர்களாகிய நீதிபதிகளின் தீர்ப்பையே யாரும் விமர்சிக்க கூடாது என்று சட்டங்கள் இருக்கிறது. மகா நீதிபரராகிய தேவனுடைய தீர்ப்பை யார் விமர்சிக்க முடியும்? யூதர்களுக்கு ஆதரவாக நாம் இப்படி பேசவில்லை. ஆனால் யூதர்களுக்கும் நமக்கும் ஏகப்பட்ட சம்பந்தங்கள் உண்மையிலேயே இருக்கிறது. நம்முடைய தேவன் அவர் இஸ்ரவேலின் தேவன். நம்முடைய பரிசுத்த வேதாகமம் தேவனால் யூதர்கள் மூலமாக எழுதப்பட்டது. நம்முடைய கர்த்தராகிய இயேசுவும் ஒரு யூத மனிதனாகத்தான் வந்தார். அப்போஸ்தலர்கள் எல்லோருமே யூதர்கள்தான். ரட்சிப்பு புறஜாதியாருக்கு யூதர்கள் யூதர்கள் வழியாகத்தான் வந்திருக்கிறது என்று வசனமே சொல்கிறது. இனி நாம் புறஜாதியார் அல்ல என்றும் நாமும் ஆவிக்குரிய யூதர்கள், ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் என்றே நம்மை குறித்து வேதம் சொல்கிறது. இஸ்ரவேல் தேசத்துடன் யூதர்களுடன் கிறிஸ்தவர்களுக்கு நூறு சதவிகிதம் சம்பந்தம் இருக்கிறது. யூதர்கள் இன்னும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லையே, அவர்கள் ரட்சிக்கப்பட்டு விட்டார்களா என்று கேள்வி கேட்பவர்களும் உண்டு. பரிசுத்த வேதாகமத்தை ஒழுங்காக படித்தாலே இந்த கேள்விக்கு பதில் கிடைத்துவிடும். புறஜாதியாராகிய நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். இன்னும் தேவன் நியமித்திருக்கிற எண்ணிக்கையின் அளவிற்கு புறஜாதியாரிலிருந்து ரட்சிக்கப்பட்டவர்களுடைய நிறைவு வரும் வரை யூதர்களில் ஒரு பங்கினர் இயேசுவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு கடின இருதயம் உண்டாயிருக்கும் என்றும் இப்படி தேவனே அனுமதித்திருக்கிறார் என்றும் அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார். ஆனாலும் தேவன் தம்முடைய ஜனங்களை அவர் தள்ளிவிடவில்லை என்றும் இஸ்ரவேலர் எல்லோரும் ரட்சிக்கப்படுவார்கள் எனவும் வசனம் சொல்கிறது. ரகசிய வருகையில் புறஜாதியாராகிய கிருபையின் கால மணவாட்டி சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வார்கள். சரி, இப்போதும் காசாவில் இஸ்ரேலின் இராணுவம் அங்கேதான் இருக்கிறது, வெளியேறவில்லை. ஒரு சில பகுதிகளில் இருந்துதான் படைகள் விலக்கப்பட்டிருக்கிறது. இப்போது முதல் கட்ட பேச்சுவார்த்தையின்படிதான் நடந்திருக்கிறது. இனி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேலும் சம்மதிக்கவில்லை, ஹமாஸும் சம்மதிக்கவில்லை. இஸ்ரேலின் பணைய கைதிகளை மீட்டுவிட்டார்கள். இப்போது இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் என்பவரும் ஹமாஸ் முழுமையாக ஆயுதங்களை போட்டு சரணடைந்தால் மட்டுமே இன்னும் சில இடங்களில் இருந்து படைகள் திரும்ப பெற முடியும் என்று கூறிவிட்டார்கள். இஸ்ரேல் ராணுவம் காசாவை விட்டு வெளியேறாது என்றும் அறிவித்து விட்டார்கள். அது மாத்திரமல்ல, காசாவில் ஹமாஸ் தீவிரவாதிகள் அவர்கள் நிலத்துக்கடியில் சுரங்கங்களை தோண்டி அதற்குள் ஆயுதங்களை பதுக்கி வைத்துக் கொண்டு அந்த சுரங்கங்கள் வழியாக இஸ்ரேலின் எதிரி நாடுகளிடமிருந்து ஆயுதங்களை வாங்கி கடத்தி வைத்து அதற்குள் பதுங்கி இருந்தார்கள். எனவே காசாவின் எல்லா சுரங்கங்களையும் ஒன்று விடாமல் தேடி தேடி அழிக்கும் வரை இஸ்ரேல் இராணுவம் அங்கேதான் இருக்கும் என்றும், சுரங்கங்களை அழிக்காவிட்டால் இன்னும் ஹமாஸ் தீவிரவாதிகள் அதற்குள் ஒளித்திருப்பார்கள். எனவே முழுவதும் உடனே அந்த சுரங்கங்களை தேடி அழியுங்கள் என்று பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இஸ்ரேல் இராணுவத்திற்கு இப்படி உத்தரவிட்டிருக்கிறார். இன்று எகிப்தில் நடந்த கூட்டத்திற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் போகவில்லை. திங்கட்கிழமை சாயங்காலத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் வரை எங்கள் நாட்டில் பண்டிகை இருக்கிறது, எங்களுக்கு விடுமுறை ஓய்வு, அதனால் வர முடியாது என்று கூறிவிட்டார். ஹமாஸ் தீவிரவாதிகளும் நாங்கள் ஆயுதங்களை போட முடியாது என்று கூறிவிட்டார்கள். காரணம், காசாவுக்குள்ளேயே பதினாறுக்கும் மேலான பல்வேறு தீவிரவாத குழுக்கள் இருக்கின்றன, ஹமாஸுக்கு எதிரானவை. இப்போதே அவர்களுக்குள் வன்முறைகள் ஆரம்பித்து விட்டன. இப்போது காசாவில் உள்ள துக்முஸ் என்கிற ஒரு தீவிரவாத குழுவுக்கும் ஹமாஸ் தீவிரவாத குழுவுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலில் இருபத்தி ஏழுக்கும் மேலானவர்கள் காசா மக்கள் அவர்களுக்குள்ளேயே ஒருவரை ஒருவர் சுட்டு கொண்டு செத்து போனார்கள். ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு இப்போது ஏழாயிரம் ஹமாஸ் தீவிரவாத உறுப்பின உறுப்பினர்களை அழைத்து அவர்களுக்கு துப்பாக்கிகளையும் பல்வேறு ஆயுதங்களையும் கொடுத்து காசா முழுவதும் தெருக்களிலும் எல்லா இடங்களிலும் பரப்பிவிட்டிருக்கிறார்கள். இப்போது காசா மக்கள் தங்களுடைய ஹமாஸ் தீவிரவாதிகளால் துரத்தப்படுகிறார்கள். அந்த பொதுமக்களே ஹமாஸுக்கு பயந்து இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் இராணுவத்திற்கு உளவு பார்த்து சொல்கிறீர்கள் என்று காசாவின் பொதுமக்களில் அநேகரை இப்போது ஹமாஸ் தீவிரவாதிகள் பிடித்து அவர்கள் கண்களை கட்டி மண்டியிட வைத்து மற்ற பொதுமக்களையும் கூடி வரச் செய்து அவர்கள் மத்தியில் வைத்து சுட்டுக் கொல்கிறார்கள். அப்படி கொன்றால்தான் அதை பார்க்கிற மற்றவர்கள் இஸ்ரேல் இராணுவத்திற்கு உளவு பார்க்க மாட்டார்கள் என்று கொலை செய்கிறார்கள். இஸ்ரேல் இராணுவம் காசாவுக்குள் தங்களுக்கு உளவு பார்ப்பதற்காக காசா மக்களிடையே ஒரு கூட்டத்தை கலந்து விட்டிருக்கிறார்கள். அதனால்தான் நம்முடைய தலைவர்களை எல்லாம் இஸ்ரேல் இராணுவம் சரியாக கண்டுபிடித்து கொன்றுவிட்டது என கூறி அவர்கள் சந்தேகப்படுகிற அவர்களுடைய காசா மக்களையே ஹமாஸ் கொன்று கொண்டிருக்கிறது. அந்த துக்முஸ் என்கிற தீவிரவாத குழுவையும் இஸ்ரேலின் ஆதரவாளர்கள் உளவு பார்க்கிறார்கள் என்று கூறியே அவர்களுக்குள் சண்டையிட்டு இருபத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டு முப்பதுக்கும் அதிகமானோர் இரண்டு தீவிரவாத குழுக்களிலும் காயமடைந்திருக்கிறார்கள். இதற்கிடையில் அமெரிக்க இராணுவத்தினர் இருநூறு பேர் இஸ்ரேலுக்கு வந்து இப்போது காசாவை கண்காணிக்க போகிறார்கள். இதை ஹமாஸ் விரும்பவில்லை. இப்போது காசாவின் பொதுமக்கள் ஹமாஸை வெறுக்கிறார்கள். அவர்கள் ஆயுதங்களை போடாவிட்டால் இஸ்ரேல் மறுபடியும் காசாவை தாக்கும் என்று அந்த பொதுமக்கள் பயப்படுகிறார்கள். ஆனால் எதிர்க்கிற பொதுமக்களை இஸ்ரேலின் உளவாளி என்று சொல்லி ஹமாஸ் கொன்று கொண்டிருக்கிறது. அதாவது அமைதியெல்லாம் இனி அங்கு ஏற்பட போவது இல்லை.
பணைய கைதிகளை எப்படியாவது மீட்க வேண்டும் என்பதற்காக இஸ்ரேல் போட்ட திட்டம்தான் இது. மறுபடியும் இஸ்ரேல் தாக்கினால் நாங்கள் இஸ்ரேலை தாக்குவோம் என்று துருக்கியும் ஈரானும் கூறிக்கொண்டிருக்கின்றன. ஏதோ பெரிய சம்பவங்கள் இனிதான் நடக்கப் போகிறது. இந்த கடைசி காலத்தில் இனி வரும் நாட்கள் இன்னும் மிக மிக கொடியதாக மாறப்போகிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசுவும் வரப்போகிறார். எனவே நாமும் எச்சரிக்கையாயிருந்து இயேசுவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தமாவோம். ஆமென்.